கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்கள் பாடி மகிழும்படி, சங்கீதத்தின் சந்தோஷத்தினால் நிரம்பி வழியும்படி ஆண்டவர் கிருபை செய்கிறார். நீதிமொழிகள் 29:6. துஷ்டனுடைய துரோகத்திலே கண்ணி இருக்கிறது, நீதிமானோ பாடி மகிழ்கிறான். அன்புக்குரியவர்களே, இங்கு துஷ்டனையும் நீதிமானையும் ஆண்டவர் கொண்டு வருகிறார். துஷ்டன் துரோகம் பண்ணுகிறவன், கண்ணியில் சிக்கி சீரழிகிறவன், வாழ்க்கையில் எதையுமே காணாமல் போகிறவன். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளோ, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களோ, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்களோ, அவர்கள் பாடுகிறார்கள், மகிழுகிறார்கள், ஆனந்தமடைகிறார்கள், ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். என்ன ஒரு சந்தோஷம்! உண்மைதான், தேவனை நீ தெய்வமாக கொண்டதுனால உன் வாழ்க்கை பாக்கியம் நிறைந்ததாய் மாறி இருக்கிறது, ஆசீர்வாதம் நிறைந்ததாய் மாறி இருக்கிறது. காணியாட்சிக்கு புறம்பாய் கிடந்த நம்மை ஆண்டவர் தேடி கண்டுபிடித்து அவரை தெய்வமாக நமக்கு வெளிப்படுத்தி நம்மை கிரயத்துக்கு வாங்கி நம்மை சேர்த்து கொண்டார். எதற்கு தெரியுமா? நம்மை மகிழ்ச்சியா. ஆம், இந்த காலை நேரத்தில் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் துன்பம் இன்பமாய் மாறும், உங்கள் கண்ணீர் களிப்பாய் மாறும், உங்கள் நெருக்கம் விசாலமாய் மாறும், உங்கள் நஷ்டம் லாபமாய் மாறும், உங்கள் தாழ்வு வாழ்வாய் மாறும். கலங்காதிருங்கள், ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை நேரத்திலும் நீதிமான்களாய் எங்களை மாற்றி பாடி மகிழ வைக்கிறது காய் ஸ்தோத்திரம். ஒருவேளை மிகுந்த வேதனையோடு இந்த ஜெபத்தில் பிள்ளைகள் இருப்பார்களானால் இப்பொழுதே அவர்களை ஆனந்த சந்தோஷத்தால் நிரப்புவது காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.